ஓகே ஐயா, இப்போ இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு எல்லா தென்னை மரமே சாகிற கண்டிஷனில் இருக்குதுங்க. பொள்ளாச்சி ஏரியா மேற்கே எல்லாமே வந்து மரம் மட்டை தொங்கிருச்சு. நம்ம ஏரியாலையும் ஒரு சில தோப்பு மட்டை தொங்கிருச்சுங்க. இன்னும் மழை வரைக்கும் எப்படி 2-3 மாதம் ஆக மாட்டிருக்கு. அது வரைக்கும் தற்காலிகமாக
உப்போட அளவு
மரத்தை காப்பாற்றுறதுக்கு வழி சொல்லுங்கள். நம்ம தண்ணியில் உப்புடைய அளவு வந்து 4500 TDS இருக்குதுங்க சோதிச்சு பார்த்ததில். இந்த தண்ணிக்கு எப்படி செடிகளை காப்பாற்றுறது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லுங்க ஐயா.
சென்ற பதிவில் கூட சொல்லியிருந்தோம். முதல்ல பூமி, ஒரு மரம் வந்து எந்த இடத்துல வெப்பத்தால் அதிக பாதிக்கப்படும் அப்படின்னீங்கன்னா பூமி இருக்கிற தரைப்பகுதி தான். வெப்பத்தை பற்றி ஏன் பேசுகிறோம்? மழை இல்லை, தண்ணி இல்லை, மரங்கள் செத்துக்கிட்டு இருக்குன்னா முதல்ல மரத்துக்கு தாக்கு பிடிக்கும் திறன்கிறது வெப்பத்தை சார்ந்து வருது. வெப்பத்தை தாங்கிறதுக்காக தான் நம்ம செடிக்கு வந்து தண்ணி பாய்ச்சுறோம். ஆனால் இதுவே வந்து ஒரு அறியாமை. தண்ணீர் கூட தேவையில்லை, தாகத்துக்கு தான் தண்ணீர் தேவை. எவ்வளவு வெயில் அடித்தாலும் செடியை வந்து வெப்பம் தாக்கலைன்னா அதுக்கு ஒன்றும் குளிர்ச்சியான பூமி இருந்ததுன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூமியினுடைய வெப்பம் தாங்கிறத நம்ம எப்படி சமக்கட்டுறதுன்னு தெரியாமல் தான் நம்ம தண்ணியை விட்டு அடிச்சிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே வெப்பாத்தி குழி பூமியிலேருந்து வெப்பத்தை கடைச்சிட்டதுனாலே அதுக்கு தாக்கு பிடிக்கும் திறன் வந்துடும். நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருக்குறோம், இதை செஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நம்மவும் சோதனை முயற்சியாக பல இடங்களில் ஆர்வமுள்ள இளைஞர்கள் இதை செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்தா முதல்ல பூமியிலேருந்து அந்த 2லேருந்து 2.5 அடி ஆழம் எவ்வளோ தூரம் குழி எடுக்கிறோமோ, ஒரு ஏக்கரில் 25லேருந்து 30 குழி எடுக்கும்போது அந்த இடத்துல உள்ள வெப்பம், ஒரு ஏக்கர் பூமியில் உள்ள வெப்பம் படிப்படியாக கடந்து போகும். அதுக்கு கீழே வெப்பம் இருக்கும். அது வந்து பூமி வட்ட வடிவமான ஒரு கோள வடிவமான பூமியில் 2லேருந்து 2.5 அடி அளவுக்குள்ள இடத்துல மட்டும் நிறைய துளைகள், ஒரு 20-25 துளைகள் சதுர வடிவில் செவ்வகம், அதாவது கன சதுரம், நாலு பக்கம் சதுரமாக இருக்கணும், ஆழம் வந்து கூட இருக்கணும். அப்போ அது கன செவ்வக வடிவ குழி. உருளை வடிவ குழி எடுத்தோம்னா கண்டிப்பாக வெப்பத்தை கடத்தாது. அந்த செவ்வக வடிவம் நம்ம பார்த்தீங்கன்னா சதுரமாக இருக்கும், நீளமாக இருந்தால் கன செவ்வகம்னு சொல்கிறோம். அந்த மாதிரி குழி தான் வெப்பத்தை கடத்தும், வேகமாக நீரை உறிஞ்சவும் செய்யும், காற்றுலேருந்து குளிர்ச்சியையும் உறிஞ்சும். எங்கே இருந்தெல்லாம் வேகமாக வெப்பம் கடத்தப்படுதோ அங்கெல்லாம் குளிர்ச்சி இயல்பாகவே வந்து தங்கிடும். பொழுது போனால் காற்றுல உள்ள ஈரம் கூட அந்த பூமி உறிஞ்ச ஆரம்பிக்கும். சரியா? இந்த மாதிரி வெப்பத்தை கடத்தலாம். பூமிக்கு கீழே கோடி கோடி டன்னா நம்ம தண்ணியை அப்புறப்படுத்துறதுனால தான் வெப்பம் வந்துட்டு. இந்த மாதிரி பகலெல்லாம் சூரியன் கொளுத்தி கொளுத்தி இந்த பகுதியை உப்பாக்கிறதுனால மழைக்காலம் வரும்போது மிக வேகமாக நீரை உறிஞ்சுகிற அமைப்பாக இதுவே மாறும். இந்த வெப்பாத்தி குழியே மழைக்காலத்தில் மிக வேகமாக நீரை உறிஞ்சுகிற அமைப்பாக மாறும். இது ஒரு ஏக்கருக்கு 25 குழி தான். சோதனை முயற்சியாக செஞ்சு பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம செஞ்சு பார்த்து பென்சில் டாப்பு மரம்லாம் காய்ச்சதெல்லாம் நிறைய பதிவு எடுத்து போட்டிருக்கிறோம். சரியா? காய்க்காத முருங்கையெல்லாம் காய்ச்சதெல்லாம் பதிவு எடுத்து போட்டிருக்கிறோம். இதே மாதிரி இந்த வெப்பாத்தி குழி எடுத்து நீண்ட நாள் வச்சிருந்து பக்கத்தில் கன்று வைக்கிற குழியெல்லாம் வச்சு மழைக்காலத்தில் வச்சு அடுத்த சித்திரை வைகாசி வரைக்கும் பூமி நீரை குடிச்சு தண்ணியே பாய்ச்சாமல் வளர்ந்தாலாம் பார்த்துருக்குறோம். இது நிறைய உதாரணங்கள் இருக்குது. நம்ம இதை வந்து உடனடியாக செஞ்சு பார்க்குறதும் செய்து அனுபவித்த நண்பர்கள் வெளியில் கொண்டு போகிறதன் மூலமாக தான் காப்பாற்ற முடியும். ரெண்டாவது, ஒரு பொருளை தொடர்ந்து வெப்பம் தாக்கிட்டே இருக்கணும் வைங்க. வெப்பாத்தி குழி எடுக்கலான்னா என்ன ஆகும்? பூமி சூடாகவே தான் இருக்கும். பூமியிலேருந்து இரவு பகலாக வெப்பம் வரும். அந்த செடி இருக்கிற இடத்துலேருந்து வெப்பம் வந்து கடத்தப்படாது. ஏன்னா முழுசாக பூமியில் அப்படியே மரம் நின்றுட்டு இருக்கும். பகல்லையும் சூரியனுடைய வெப்பம் இருக்கும். வேர் பகுதி ரொம்ப கொதிக்கும். வெப்பாத்தி குழி எடுத்தால் தான் அந்த பகுதி குளிர்ச்சி அடையும். அப்போ அதிகமாக வெப்பம் தாக்க தாக்க செடி வந்து நிலை குலைஞ்சிரும். நம்மளுக்கு எப்படி மூளை சூடு வருது, வெட்டை சூடு வருதுன்னு வெப்பம் தாக்குது, வெப்பத்தோட அளவு அதிகரிக்குதோ, இயல்பு நிலையில் உடம்பு இருந்தாலும் வெப்பம் நம்ம உடம்புக்குள்ளே தாக்குதோ, அது மாதிரி அதையும் தாக்கும். பதிலுக்கு நம்ம நல்லா குளிர்ச்சியான பாதுகாப்பான சூழலில் இருந்தால் நம்மளை வெப்பம் தாக்காது. அதே போல் நம்ம மழைக்காலத்தில் தண்ணியே தேவைப்படாது. அல்லது வெயிலில் நிற்கும் போது நம்மளுக்கு வெப்பம்தான் தாங்க முடியாதே தவிர தண்ணி தாகங்கிறது தாகம் எடுத்தால் தான் தண்ணி தேவைப்படும். வெயிலுக்கு தேவை நிழல் தான். அந்த நிழலை வந்து மரங்களை பொறுத்தவரை வேர் பகுதியில் தான் உருவாக்கணும். அந்த வெப்பாத்தி குழி ஒளியையும் நிழலையும் ஒரு சேர வேர் பகுதிக்கு கொண்டு வரும். இதனால் மரங்களோட செடிகளோட தோட்டத்தில் உள்ள பயிர்களோட தாக்கு பிடிக்கும் திறன் அதிகரிக்கும். மழைக்காலத்தில் நீர் உறிஞ்சும் திறன் அதிகரிக்கும். அப்போ மழையையும் கொண்டு வரலாம், மரங்களையும் காப்பாற்றலாம். இது ஒன்று தான், செய்யறதோடு இல்லை, பல பேர் செஞ்சு இதை வெளியில் கொண்டு போனீங்கன்னா நம்ம பத்திரமா வாழ்றதுக்கான ஒரு அடிப்படையை நம்ம கட்டமைச்சாதான் வரும். சரியா? நன்றி, வணக்கம்.
ஐயா இன்னொரு கொஸ்டின் உங்களுக்கு பேசிக்கலாம், அப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம்.
பாஸில் போட்டிங்களா, கட் பண்ணிட்டீங்களா?
பாஸில் போடலைங்க. பாஸில் போட்டுங்களா?
இன்னும் இந்த வெப்பாத்தி குழியோட இன்னொரு பண்பு ஒன்று சொல்கிறேன். எந்த பொருளாக இருந்தாலும் ஒரு ஒரு பொருளுக்கும் வெப்பத்தை உள்வாங்குற திறன், வெப்பத்தை கடத்துகிற திறன் ஒன்று இருக்குது. அதாவது வெப்பம் வந்து நிலை குலைய வைக்குது இல்லையா, அந்த இடம்னு ஒன்று இருக்குது ஆற்றலில் ஒவ்வொரு பொருளுக்கும். இப்போ உதாரணமாக நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, தண்ணீர் வந்து வெப்பத்தை வாங்குச்சுன்னா ஆவியாக மாறிடும். அது வந்து 100 டிகிரி. பனிக்கட்டி 0 டிகிரிக்கு கீழே இருக்கும். பனிக்கட்டி பனிக்கட்டியாகவே இருக்கணும்னா வெப்பத்தை இழக்கணும். அதுபோல் இப்போ இந்த செடி கொடிகளை வந்து வெப்பம் தாக்குது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பனிக்கட்டி பனிக்கட்டியாகவே இருக்கணும்னா மேற்கொண்டு வெப்பம் அதை தாக்கக்கூடாது. அதாவது அது வெப்பத்தை கடத்திக்கிட்டே இருக்கணும். பனிக்கட்டி வெப்பம் தாக்குச்சுன்னா என்ன ஆகும்? நீராக மாறிடும். நீர் நீராகவே இருக்கணும்னா வெப்பம் அதை தாக்கக்கூடாது. அல்லது நீர் வந்து வெப்பத்தை இழக்கணும். ஒன்று வெப்பம் வந்து நீரை தாக்கக்கூடாது, அல்லது நீர் வெப்பத்தை இழக்கணும். ஒன்று பனிக்கட்டி வெப்பத்தை இழக்கணும், அல்லது பனிக்கட்டியை வெப்பம் தாக்கக்கூடாது. இதே தான் நம்ம விரும்பினாலும் விரும்பலனாலும் சூரியனுடைய வெப்பம் பகலில் தாக்கிக்கிட்டு தான் இருக்கும். அப்போ நம்ம புத்திசாலித்தனமாக நம்ம பயிர்களுக்கு வெப்பம் இழக்கிறத கற்றுக் கொடுத்துடணும். இரும்போட வெப்பத்தை வாங்குற திறனும் வெப்பத்தை இழக்கிற திறனும் வேற. நீரோட வெப்பத்தை வாங்குற திறனும் வெப்பத்தை இழக்கிற திறனும் வேற. நீர் சுலபமாக வெப்பத்தை 100 டிகிரிலேயே இழக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நீர் ஆவியாகி உடனே மேலே போயிடும். உடம்புல அந்த நீராவி வெளில போகும்போதே வெப்பம் வெளியேறணும். இதுக்கு என்னடா சாட்சி? நல்ல சித்திரை மாதம் வெயிலில் நின்னீங்கன்னா உடம்புலேருந்து வேர்வை வரும். தொட்டு பார்த்தீங்கன்னா உடம்பு சில்லுன்னு ஆயிடும். அதே மாதிரி பூமியிலேருந்தே வெப்பத்தை கடத்தலாம். பொழுது போன உடனே பூமியிலேருந்து இந்த 2.5 அடிக்கு வெப்பாத்தி குழி எடுத்தோம்னா கடந்துரும். இந்த பயிர்களோட தாங்குத்திறன் 100 டிகிரியில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா பொழுது போன உடனேயே குளிர்ச்சி வந்த உடனேயே வேகமாக வெப்பத்தை இழந்துடும். இதுவே இரும்பாக இருந்ததுன்னா எவ்வளோ நாளாகும், எவ்வளோ நேரம் ஆகும் பாருங்கள் அந்த வெப்பத்தை இழக்க. இரும்போட கொதிநிலையும் அல்லது உருகு நிலையும் அதிகம். இந்த கொள்ளுப்பட்டெல்லாம் தொடர்ந்து வெப்பத்தால் இரும்பு துண்டு தாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தான் அது சூடாகுது. அதே போல் அது வெப்பத்தை இழக்கிறதுக்கும் நீண்ட நேரம் ஆகும். ஆனால் தாவரங்கள் வந்து நீரை சார்ந்து வாழறதுனால, நம்ம உடலும் நீரை சார்ந்து வாழறதுனால சுலபமாக வெப்பத்தை இழக்கிறதுக்கான ஒரு துணை பொருளாக நீர் இருக்குது நம்ம உடம்புல. அதுவே தான் தாவரத்துக்கும். அதனால் வெப்பாத்தி குழி ஒன்று ரொம்ப அற்புதமான ஒரு விடியலாகவும் தீர்வாகவும் இருக்கும். வெப்பத்தை கடத்துறதுக்கும் வெப்பத்தை இழக்கிறதுக்கும் நீரின் துணை கொண்டு சுலபமாக கடத்தலாம். அது வெப்பாத்தி குழி இருந்தால் தான் மட்டும் இருந்தால் தான் முடியும். ஏன் அப்படி இல்லைன்னா இரவு பகலாக பூமியில் இருந்த வெப்பம் அப்படியே தான் இருக்கும். இந்த 2.5 அடிக்கு அந்த வெப்பம் தனியாக பிரிச்சிருக்க மாட்டோம் நம்ம பூமியிலிருந்து. அப்போ அதில் உள்ள வெப்பம் பூமியோடு சேர்ந்த வெப்பமாக இருக்கும். அதுபோல் சூரியனுடைய வெப்பத்தையும் வாங்கி ரெண்டும் சேர்ந்து ஒரு சேர தாக்கும். நம்ம 2க்கு 2.5 வெப்பாத்தி குழி எடுத்தோம்னா அந்த பகுதி மட்டும் ஒட்டுமொத்த பூமியிலேருந்து தனியாக பிரிஞ்சிடும். சூரியனுடைய வெப்பமே தாக்குனாலும் பொழுது போன உடனேயே இந்த பூமி தனியாக பிரிஞ்ச பூமியாக இருக்கிறதுனால, காற்றோட்டம் உள்ள பூமியாக மாறுறதுனால சுலபமாக பயிர்கள் காப்பாற்றப்படும். இதை செஞ்சு பார்த்தா தான் புரியும். இதில் நிறைய வந்து விஞ்ஞான ரீதியான கருத்துக்கள் வரும், சந்தேகங்கள் வரும். செஞ்சு பார்த்தா விடை புரியும். செஞ்சு பாருங்கள். வெற்றியை கண்டுபிடிச்சிங்கன்னா அதில் சந்தேகங்கள் வந்தால் கேளுங்க. செஞ்சு பார்த்து மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. எல்லாரையும் பத்திரமா நம்ம வாழ வைக்கலாம். நன்றி.